வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அம்பாசமுத்திரம் சாலையில் நெடுஞ்சாலைத்துறையின் சாலை விரிவாக்க பணிகள் விபத்துகளை தடுக்கவா, விபத்துக்களை ஏற்படுத்தவா? சமூக ஆர்வலர்கள் காரசாரமான கேள்வி. தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா தென்காசி முதல் அம்பாசமுத்திரம் வரை செல்லும் என்எச் நாற்பது எண் கொண்ட நெடுஞ்சாலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் மூலம் தனியார் ஒப்பந்ததாரர் ஒப்பந்தமிடப்பட்டு சாலை விரிவாக்க பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த சாலை விரிவாக்க பணிகளை முறையாக கையாளாமல் ஒழுங்கற்ற முறையில் மேற்கொள்ளப்படுகிறது என சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் தொடர்ந்து முறையிட்டுள்ளனர். ஆனால் இதனை துறை சார்ந்த உயரதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் மெத்தனமாக சாலை பணிக்கு ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரரை காப்பாற்றுவதில் மும்முரமாக கவனம் செலுத்துகின்றனர். அரசு நிதியின் மூலம் மேற்கொள்ளப்படும் நெடுஞ்சாலைத்துறையின் சாலை பணிகள் தனியாருக்கு ஒப்பந்தமிடப்பட்டு நடைபெறும் பணியில் துறை சார்ந்த அதிகாரிகள் ஒப்பந்ததாரரிடம் பெரும் தொகையை கமிஷனாக பெற்றுக்கொண்டு ஒப்பந்ததாரர் ஒழுங்கற்ற முறையில் விபத்து ஏற்படுத்தும் விதமாக மேற்கொள்ளும் சாலை பணிகளை சரிவர நேரடி கள ஆய்வு செய்யாமல் கண்டுகொள்ளாமல் அலட்சியம் காட்டி வருகின்றனர். விபத்தை தடுக்கவே சாலை விரிவாக்க பணிகள் இருக்க வேண்டுமே தவிர தற்போது நடைபெறும் சாலை பணிகள் விபத்துகளை ஏற்படுத்தும் விதமாக இருக்கக்கூடாது என கம்யூனிஸ்ட் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் தங்கள் குற்றச்சாட்டை கூறுகின்றனர். இப்பகுதியில் எல்லைப்புலி கிராம இணைப்பு சாலை மற்றும் அரியப்புறம், ஆவுடையானூர் ஆகிய கிராமங்களுக்கு செல்லும் இணைப்பு சாலைகள் உள்ளன. இப்பகுதியில் மேற்கொள்ளப்படும் சாலை விரிவாக்க பணியால் சரியான முறையில் அளவீடுகள் செய்யாமல் அரசு புறம்போக்கு நிலம் மற்றும் தனியாருக்கு சொந்தமான நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றாமல் ஏனாதானோ என முறையற்ற அளவுகளில் ஒழுங்கற்ற பணிகள் நடைபெறுகிறது என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் புகார் கூறுகின்றனர். இப்பகுதியை சார்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐ எம்எல் கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் என் முருகன் தலைமையில் அரியப்புறம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி சக்திகுமார் முன்னிலையில் சமூக ஆர்வலர்களான R Mathi, P Sivaraman, T Subramanian, T Murugan, T Arputha Jagan, Prakash, K Rajasekar ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு மேற்கண்ட நெடுஞ்சாலை விரிவாக்க பணியை முறையாக நேரில் கள ஆய்வு செய்து ஒழுங்கான முறையில் இந்த சாலை பணியை மேற்கொள்ள உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இந்த புகாருக்கு அலட்சியம் காட்டினால் பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திடுவோம் என்ற கருத்தை தெரிவித்துள்ளனர். Sathyamithran செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
தென்காசி மாவட்டத்தில் இடம். இதை வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து சாலை உருவாக்கம் பண்ணாங்க. அந்த இது வந்து முறையா சாலை உருவாக்கம் பண்ணலை. அதாவது ஆக்கிரமிப்புலாம் அகற்றினாங்க. அந்த அகற்றியுமே அது முழுமையான முறை இது பண்ணலை. இன்னும் திரும்ப ஆக்கிரமிப்பு எடுத்த ஆக்கிரமிப்பு எல்லாமே அதிலே இருக்கு. அடுத்தாவது இந்த சாலை வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து மிகவும் ஆபத்தான இருக்கு. அதாவது நடுவு ரோட்டில் அகலத்தை விரிச்சு மாற்றி வச்சிருக்காங்க. அதுல வந்து அந்த பேரிக்காடுங்கிறத வந்து கொஞ்சம் அகலத்தை குறைக்கணும். அடுத்தாப்புல அரியப்புறம் செல்லும் சாலையில வந்து அது சென்டர் மாதிரி கொடுத்தாங்க. அது ஒரு சைடாக கொடுத்துட்டாங்க. அது சென்டர்ல கொடுக்கணும், ஒரு சைடாகவே கொடுத்துருக்காங்க. இதுல வந்து விபத்துகள் அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால அதை வந்து மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போய் இதை எங்களுக்கு உடனே செஞ்சு தரணும். இது வந்து நாங்கள் ஊரில் உள்ள சமூக ஆர்வலராக செஞ்சு இதை நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவித்திருக்கேன். இல்லை வன்மையாக இதை கண்டிக்கிறோம்.
ஆரம்பி.
வணக்கம், என் பேர் முருகன். நான் சிபிஐ எம்எல் கட்சியினுடைய கீழப்பாவூர் பகுதியினுடைய முக்கிய செயலாளராக இருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த தென்காசியிலிருந்து கடையம் வரக்கூடிய, அதாவது திரைய நகர் வழியா கடையம் வரக்கூடிய இந்த சாலை வந்து விரிவாக்க பணி நடக்கு வரவேற்கக்கூடியது. ஒரு சாலை பணி விரிவாக்கம்னு சொன்னா விபத்தை தடுப்பதற்காக அந்த விரிவாக்க பணி இருக்கணும். ஆனா பல்வேறு விபத்துக்கள் வரக்கூடிய அளவுக்கு மிகவும் மோசமாக இந்த தடுப்பு டவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கியா. எந்த நேரம் எந்த ஆக்சிடென்ட் நடக்குங்கிறதே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த அரியப்பபுரம் செல்லக்கூடிய அதுல பிரிவு சாலை இருக்கு. அதை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஊடே ஒரு தடுப்பு போட்டிருக்காங்க. அது வந்து மத்தியில போடாம ஒரு ஓரமாவே போட்டிருக்காங்க. இதனாலையும் பெரிய ஆபத்துக்கள், உயிரிழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை வருது. இந்த மாதிரி இருக்கு. இதை வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து உடனே கவனத்தில் கொண்டு வந்து உடனடியாக விபத்தை தடுக்கக்கூடிய விரிவாக்க பணியா இருக்கணும். படு மோசமா இருக்கு. உடனே பார்வையிடுங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே வந்து இந்த சாலையை பார்வையிட்டு முறையாக இந்த பணி நடக்கலைன்னு சொன்னா இந்த பகுதியினுடைய பொதுமக்களை ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எங்களுடைய சிபிஐ எம்எல் கட்சியின் சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.